ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹிமகுந்த மிருணாலஹபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், உலகத்தையே ஆட்டி படைக்கிற சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷம்தான். உலக மக்கள், ஜீவராசிகள் எல்லாத்துக்கும் வந்து சந்தோஷத்துக்கு காரணமே சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சிம்ம ராசியில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து நாட்கள் சூப்பராக பிரயாணம் பண்ணுறார். சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த இருபத்தைந்து நாட்களும் நிறைய பேருக்கு ஒரு நல்லது கண்டிப்பாக நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகளை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அப்படின்னா ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. ரிஷபத்துக்கும் இவர் தான் அதிபதி, அதே சமயம் துலாத்துக்கும் இவர் தான் அதிபதி. அதனாலேயே பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காராலும் சரி துலாம் ராசிக்காராலும் சரி சந்தோஷத்தை ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சந்தோஷத்தையே அனுபவிக்கக்கூடியவர்கள். எல்லாத்தையுமே ஒரு சங்கடத்தை கூட சந்தோஷமாக அனுபவிப்பாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி அவர். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் சிம்மராசியில் இருபத்தைந்து நாட்கள் பிரயாணம் பண்ணி அற்புதமான ஒரு பலாபலன்களை கொடுக்க போகிறார். ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவரோட சொந்த நட்சத்திரமான பூரம் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணு நாள் தான் அவர் எதில் பிரயாணம் பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ணுறார். ஏன் மூணு நாள் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் ஒரு பாதம் தான் சிம்மராசி, உத்திரம் இரண்டு மூன்று நான்கு கன்னிராசியில் வந்துடும். ஆக இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் இந்த மூணு நாட்கள் அவர் பிரயாணம் பண்ணுறார். ஆக இந்த இருபத்தைந்து நாட்கள் சிம்மராசியில் பிரயாணம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலாபலன்களை கொடுக்க போகிறார். அந்த வகையில் அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானின் சஞ்சாரம் அற்புதமாக இருக்க போகிறது. சரி, இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் புரியும். இதை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற ஒவ்வொரு இதுவும் எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ தினப்பலன்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க. இந்த வில்வம்னா என்ன, துளசின்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நிறைய இஸ்லாமியர்கள் கூட கேட்குறாங்க. அது பெரிய விஷயம். ஆக நம்மளோட சேனலை முழுசாக நீங்கள் பார்க்குறீங்க, அதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குறது. இன்னும் உங்களுக்கு நிறைய விஷயங்களை நாங்கள் கொடுக்க போகிறோம். அதெல்லாம் நீங்கள் பார்த்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கலாம். எப்படின்னா இந்த பரிகாரம் பண்ணால் நல்லது அப்படின்னு. ஆக இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து நீங்கள் லைக் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவுக்கு போவோமா? எனதுருமை மகர ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உண்மையிலேயே உங்களுக்கு அற்புதம் தான். ஏன்னா பஞ்சமாதிபதி ஜீவனாதிபதி. அதாவது பஞ்சமாதிபதி எப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி. போன ஜென்மத்தில் என்னென்னலாம் நீங்கள் அனுபவிக்கணும்னு விட்டுருந்தீங்களோ அதெல்லாம் இப்போ அனுபவிக்க போகிறீங்க. ஏன்னா இவர் தான் சுக்கிர பகவான் தான் அனுபவிக்கிறதுக்கு சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்குக்காரகன், இன்பக்காரகன் இவர் தான். உலகத்தில் உற்பத்திக்காரகனே இவர் தான். ஆக இந்த சந்தோஷக்காரகன் உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியாக அமைஞ்சிருக்கார். அதே சமயம் ஜீவனாதிபதி. ஜீவனாதிபதி அப்படின்னா வாழ்க்கையில் ஜீவனத்தை உயர்த்திக்கிட்டே போகக்கூடியவர் நீங்கள். எப்படின்னா ஒரே சுச்சுவேஷனில் இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. உத்தியோகத்துலேயும் சரி, அப்படியே இப்போ சாதாரணமாக ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக போகிறீங்க, அப்படியே இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. போகிறீங்க அப்படின்னு அடுத்து ஏதாவது படிப்பு இருக்கா, படித்து அப்படியே assistant manager, manager, deputy manager, அப்படியே ஜென்ரல் மேனேஜர், அப்படியே போயிட்டுருப்பீங்க. சில பேருக்கு தொழிலில் அப்படியே பிரமாதமாக போயிட்டுருக்கணும். இன்றைக்கி லட்சம் சம்பாதிச்சோம், நாளைக்கு கோடி சம்பாதிக்கணும், அப்படி போவீங்க. அந்த மாதிரி இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி ஜீவனாதிபதி சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தார்னா கலத்திரஸ்தானத்தில் இருந்தார். கலத்திரஸ்தானம் அப்படின்னாலே ஏழாம் இடம், வாழ்க்கை துணை மூலமாக சில குழப்பங்கள், வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியமும் அப்படி இப்படி இருந்திருக்கு, ஏகப்பட்ட செலவுகள் அவங்களுக்கு. அதேமாரி கூட்டாளிகள், தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒரு டக்கப்பார் பிரச்சனைகள். அதேமாதிரி நண்பர்கள் விஷயத்துலேயும் நீங்கள் ஜாலியாக பேசிப்பீங்க. மகர ராசி அன்பர்கள் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாதவர்கள், அப்படியே மறைச்சி பேச மாட்டீங்க. ஏதோ ஜாலியாக பேசியிருக்கீங்க, அந்த ஜாலியாக பேசுனதை அவங்க தப்பாக எடுத்துக்கிட்டு உங்ககிட்ட பிரச்சனை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அந்த வகையில் கலத்திரஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னா அஷ்டமராசிக்கு வரப்போகிறார். அஷ்டமராசிங்கிறது எட்டாம் இடம், மறைவு ஸ்தானம். அதே சமயம் பார்த்திங்கன்னா எதிர்பாராத சில நிகழ்ச்சிகளை கொண்டு வரக்கூடிய ஒரு இடம். எதிர்பாராது மறைவு அப்படின்னாலே என்ன அர்த்தம்? மறைந்த ஒரு பொருள், மறைந்த சுக்கிரன் நிறைந்த லாபத்தை கொடுப்பார்.
மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை கொடுப்பார். மறைந்தாலே புதன் சுக்கிரன் ரொம்ப விசேஷம். ஆக இந்த சுக்கிர பகவான் மறைந்து உங்களுக்கு சில அற்புதமான ஒரு வேலைகளை கொடுக்க போகிறார், சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். எப்படின்னா சில வருமானத்தை நம்ம வெளியில் சொல்ல முடியாது, கரெக்டாக? இப்போ ஒரு சம்பளம் வருது அப்படின்னா சம்பளத்தை சொல்லுவீங்க, எனக்கு இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் அப்படின்னு, பிடித்தமெல்லாம் போக இவ்வளோ வருது அப்படின்னு. சில எதிர்பாராத சில வருமானம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் சொல்கிறதுக்கு வராது, கரெக்டாக? அந்த மாதிரி சில வருமானங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, எதிர்பாராத ஒரு தனவரவு. அதே மாதிரி இந்த அஷ்டமராசியில் இருக்கிற சுக்கிர பகவான் ஒரு சில நன்மைகளையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். மனசில் ஒரு சந்தோஷம், எடுக்கிற காரியங்களில் ஒரு திருப்தி எல்லாமே கொடுப்பார். அதேமாரி குடும்பத்தில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த இந்த விரிசல்கள்லாம் அப்படியே நெருக்கமாகும். எல்லாமே ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்துலேயும் சரி, உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போகிறார். சில பேருக்கு பார்த்திங்கன்னா பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். சில பேருக்கு லேண்டு வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எப்படின்னா அது மறைந்த இதுதான், என்ன நீங்கள் லேண்டு வாங்கி போடலாம் எங்கேயோ ஒரு இடத்துல அப்படின்ட்டு அந்த மாதிரிலாம் முடிவெடுப்பீங்க. சில பேருக்கு வந்து சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் கூடி வரும். பொண்ணுக்கோ பையனுக்கோ வரன் தேடி இருந்தீங்கன்னா அந்த நல்ல வரன் கண்டிப்பாக அமையும். ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் நட்சத்திரமான மகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண நேரத்தில் எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில், சரியா? அதேமாரி பேசுகிற வார்த்தைகளில் அதுவே சில நேரம் உங்களுக்கு பூமராங் மாதிரி வரலாங்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பஞ்சமாதிபதியும் ஜீவனாதிபதியுமான சுக்கிர பகவானின் சொந்த நட்சத்திரமான பூரம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார், அவரோட சொந்த நட்சத்திரத்திலே. அப்போ நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ அற்புதமாக நிறைவேறும். உங்களுக்கு ஒரு வருமானம் வருதா இல்லையா பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பாராத தனவரவு இல்லைன்னா எதிர்பார்த்த தனவரவு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி உத்தியோகத்தில் ஒரு உயர்வுகள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். இடமாற்றம் அருமையாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் நீங்கள் போட்ட வருமானத்துக்கு மேலேயே தான் கிடைக்கும் லாபம். இப்போ நீங்கள் வந்து இவ்வளோ தான் கிடைக்கும் அப்படின்னு நினைப்பீங்க, அது டபுளாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இரட்டிப்பு லாபம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஏன்னா கடுமையாக நீங்கள் உழைப்பீங்க, அந்த உழைப்பு வீண் போகாது. சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை, விலை உயர்ந்த பொருட்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அஷ்டமாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. மருத்துவ செலவுகள் வரலாம் அப்படிங்கிறதுனால அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அது எப்படி அவாய்ட் பண்ணுறது? மருத்துவ செலவை எப்படி அவாய்ட் பண்ணுறது? டாக்டர்கிட்ட போயிட்டு காசு கொடுக்காம ஓடி வரதா? அதெல்லாம் இல்லை.
இந்த உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக எடுத்துட்டாலே டாக்டர்கிட்ட போக வேண்டாம், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சரியா? இந்த மாதிரிலாம் எடுத்திங்கனாலே ரொம்ப நல்லது. இந்த மாதிரி இருந்தாலே உங்களுக்கு வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இருபத்தி ஐந்து நாட்களும் சிம்மராசியில் இருந்து கொண்டு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை, பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.